அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவதற்குள் உங்களிடம் நாடகமாடியவர்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய அடுத்த ஏழு நாட்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாயும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் புதனும், மகர ராசியில் சூரியனும், கும்பத்தில் சனி பகவானும் சுக்கிரனும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து சில மனக்கவலைகளை கொடுத்து கொண்டிருந்த சூரியன் அங்கிருந்து விலகி இந்த வாரத்தில் மகர ராசிக்கு பயிற்சியாகி அங்கு சஞ்சரிக்கிறாருங்க. இந்த பயிற்சி உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால விருச்சிக ராசினியர்களுக்கு ஆத்ம பலம் அதிகரிக்குங்க. கவலைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சுறுசுறுப்பு ஏற்படுங்க. பொது ஜன தொடர்பும் தலைமை பண்பும் அதிகரிக்கும். போட்ட திட்டங்கள் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய மன ஊக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. பெரியவர்கள் அவளுடைய ஆசீர்வாதமும் முக்கியஸ்தர்களுடைய நட்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவான், செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய மூவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க இந்த வாரம் முழுவதுமே. மேலும் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு குரு பகவானுடைய சுப பார்வையும் கிடைப்பது மேலும் பல யோக பலன்கள் அளிக்க வல்ல ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசிக்கு வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருக்குங்க. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுங்க. அதே போல் திருமண சம்பந்தமாக முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. அதே போல் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் விருச்சிக ராசியினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. திட்டமிட்டு செலவு செய்வதால் சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே போல் அர்த்தாஷ்டக நிலையில் சனி பகவான் சஞ்சரிப்பதால சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் உடனுக்குடன் குணம் ஏற்படுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் குரு பகவான் நிலை கொண்டிருப்பதால் திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமையுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு வரன் அவர்கள் விருப்பப்படி அந்நிய நாடு ஒன்றில் நல்ல வேலை கிடைக்குங்க. சிலருக்கு தற்போதுள்ள வீட்டை விட வசியாத வசதியான மற்றொரு வீட்டிற்கு மாற்றம் ஏற்படும். நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிப்பதால் அலுவலக பொறுப்புகளில் விழிப்புடன் செயல்படுவது வேண்டுங்க. மேலதிகாரிகளுடன் பேசுவதிலும் பழகுவதிலும் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியங்க. முக்கிய அலுவலக பிரச்சனைகள் பற்றி சக ஊழியர்களுடன் விவாதிக்க வேண்டாங்க. சனி பகவான் செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய மூவருமே அனுகூலமாக இல்லாததால் பெண் ஊழியர்களுடன் பழகுவதில் அளவோடு இருப்பது மிக மிக நல்லதுங்க. உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. ஜாக்கிரதையாக இருந்துவிட்டு ஜாக்கிரதையாக இருந்துவிட்டு பின்பு வருத்தப்பட வேண்டாங்க. அதனால் முன்கூட்டியே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்ட தோஷம் பெற்று சஞ்சரிப்பதால் உழைப்பு அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் கடுமையாக இருக்குங்க. அதே போல் சுக்கிரன் சனி பகவானுடன் இணைந்திருப்பதால் உழைப்புக்கேற்ற விற்பனையும் லாபமும் கிடைக்குங்க. போட்டிகள் கடுமையாக இருந்தாலும் அவற்றை வெற்றிகரமாக சமாளித்து நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நிதி நிறுவனங்கள் திறப்பதற்கு, அதாவது புதிய நிறுவனங்கள் திறப்பதற்கு, கிளை நிறுவனங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமையிருக்குது. புதிய விற்பனை நிலையங்களையும் நீங்கள் இந்த வாரத்தில் திறக்கலாங்க.
அதே போல் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. பிரபல அந்நிய தேச நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உரிய உறுதியளிக்குது. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழ்வதால் புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. வருமானம் உயருங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய படங்கள்ல முதலீடு செய்யலாம். வங்கியின் உதவி உங்களுக்கு எளிதில் கிடைக்குங்க. பல மாதங்களாக தொடர்ந்து பின்னடைவில் இருந்து வந்த திரைப்படத்துறை புத்துயிர் பெறக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமையிருக்குதுங்க. சரித்திரம் மற்றும் சமூகம் ஆகியவற்றின் பின்னணியில் எடுக்கப்படும் படங்கள் நல்ல லாபத்தை உங்களுக்கு பெற்று தருங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அரசியல் துறையின் தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்று வலம் வருவதால் கட்சியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. உயர் பதவியில் அமைந்துள்ள பிரமுகர் ஒருவருடன் தொடர்பு ஏற்படும். அவர் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுவதில் கிரக நிலைகள் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. அதே போல மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதனும் கல்வித்துறையுடன் தொடர்புள்ள இணைந்துள்ள மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் படிப்பில் சிறந்த முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. தேர்வுகள்ல உங்களுடைய நினைவாற்றல் கை கொடுக்கும். பலருக்கு படிப்பு முடிந்தவுடன் நல்ல ஒரு வேலை கிடைத்து விடுங்க. நேர்முக தேர்வுகள்ல சரியான விடைகளை அளித்து வெற்றி பெற இருக்கீங்க. இதன் மூலம் கிடைக்கும் வேலை மனதிற்கு திருப்தியை அளிக்குங்க, உற்சாகத்தை அளிக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் உள்ள சனி பகவானுடைய நிலையினால் ஜந்துக்களால் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனம் மிக மிக அவசியங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளுடைய நலன்களுக்கு அதிகாரம் கொண்ட கிரகங்கள் மற்றும் கிரக சுக்கிரனாலும் மற்ற கிரகங்களாலும் இதில் பங்கு உண்டு என்றாலும் அதிக அதிக பொறுப்பு குரு மற்றும் சுக்கிரனுக்கே இருக்குதுங்க. அதனால் இந்த வாரம் முழுவதுமே இரு கிரகங்களும் பூரண சுபபலம் பெற்று விளங்குவதால் பெண்மணிகளுக்கு பல யோக பலன்கள் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமையிருக்குது. விருச்சிகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் ஒரு சர்க்கம் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.